தன்னார்வ தொண்டர்கள் தான் அவங்க.
சரி.
நிறைய வெளிநாட்டில் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் ஒரு பணம் போட்டு ஒரு ஆர்கனைசேஷனாக வந்து அதை காப்பாற்றுறாங்க.
ஓ.
வெட்டுக்கு போகிற எல்லா மாடுகளும் ஆயிரக்கணக்கான மாடுகளையும் காப்பாற்ற முடியறதில்ல.
முடியாது, முடியாது.
முடிஞ்ச அளவு எல்லாம் இந்த கொங்கு பெல்ட்டில் நம்ம காங்கேய இன மாடுகள் தான். நாட்டு மாடுனாலே காங்கேய இன மாடுகள் தான்.
சரி.
இப்போ தான் கிர்ரு காங்கிரேஜ் எல்லாம் வடநாட்டிலேருந்து கொண்டாந்து வளர்த்துறோம்.
ஆமாமா. ஆமாமா. ஆமா.
காங்கேய இன மாடுகள் தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட ஒரு 16-17 வகையான நாட்டு மாடுகள் இருக்குது.
இருக்கு.
இப்போ தஞ்சாவூர் போனால் தஞ்சாவூருக்கு குட்டை, வெளிக்கர் மேலே போனால் அது சத்தியமங்கலத்துக்கு மேலே போனால் அந்த மலை மாடுகள், அந்த மாதிரி நிறைய ப்ரீடு, உம்பளச்சேரி நிறைய ப்ரீடு இருக்குது.
கூட்டம். உம்பளச்சேரி நெறைய இருக்கு.
அது எல்லாமே ஒவ்வொரு பகுதிக்கான ஒரு அமைப்பை கொண்டது. உம்பளச்சேரினா அது அங்கே நெல் வயலில் உழவு ஓட்டக்கூடியது, கால் ரொம்ப பலமாக இருக்கணும், சேத்துக்குள்ளே போய் வரணும். அது ஒரு இறைவனால் அப்படி படைக்கப்பட்டது.
ஆமாமா.
என்ன தேவையோ அது.
ஆ.
காங்கேயம் மாடு இதெல்லாம் பொதி சுமந்துட்டு அந்த காலத்தில் வந்து பெரிய வண்டி பூட்டி அத்தனை ஒரு அரை டன் வெயிட்டுனால ஏற்றிட்டு போகிற அளவுக்கான ஒரு.